முன்னாள் தலைவர் தஞ்சாவூர் மாவட்ட வீரமரசன் பேட்டை சேகர் மாடுப்பான்.
கைத்தை வெட்டி விடுப்பா, கைத்தை வெட்டியா?
புரிஞ்சுப்பார். பாலகுமார் சர்பத்த மாடு புரிஞ்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார். பாலகுமார் சர்பத்த மாடு வீரமரசன் பேட்டை முன்னாள் தலைவர் மாடு புரிஞ்சுப்பார்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
ஏப்பா கைத்தை வெட்டாம இருக்கியா?
மாடு சூப்பர் மாடு.
வாங்க, இந்த ரெண்டை புடி, ரெண்டை வாங்க.
ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார்.
டீச்சர் வாங்க, டீச்சர் வாங்க.
மாடு அருமையான மாடுப்பான். பாலகுமார் சர்பத்த மாடு சூப்பர் மாடு.
இறங்கி கட்டியா சுற்றுலா சைக்கிள் போட்டுக்கிறோம்.
எப்பா புரிஞ்சுப்பார்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா?
மாட்டோட ஓனர் பக்கத்துல வா. மாட்டோட ஓனர் வீரர் பக்கத்துல வா தம்பி. அவர் யாருமே கொண்டு வந்து
ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு கட்டிக்காரன் கிடைக்கலையா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் இறங்கி புடியா.
ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார். நெருங்கிய பக்கத்துல புதுக்கோட்டை மாவட்ட திமுக மருத்துவ அமைப்பாளர் அண்ணன் டாக்டர் முத்துகிருமண சர்வ சிறப்பு புரிய தம்பி. திமுக மருத்துவ அமைப்பாளர் முக முத்துகிருமண சிரமம் பரிசு புரியும்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இறங்கி புடியா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருப்பா. ஏய் 222 யாருப்பா? சாரி 202 யாரியா? தம்பி தம்பி கமிட்டி வா, கமிட்டி வா தம்பி, கமிட்டி வா. 202 வெளியேற்றவன அந்த பையனை வெளியேற்றுங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் சைக்கிள் சொல்லு தன்னதுக்கு
சைக்கிள் இருக்கு மாப்பிள்ள, இல்லைன்னு சொல்ல மாப்பிள்ள. எப்பா மாட்டுக்கார கையில போடுப்பா, ஏன் நின்றுட்டு இருக்க? கையில போடு.
ரமேஷ் வாங்க. மங்களாபுரம் கருப்பர் கோயில் கலப்பான். மங்களாபுரம் கருப்பர் கோயில் கல மேல நம்ம கோட்டை முருகேசன் விளையாடுறது மாடுப்பான்.